தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நம்பிக்கை செல்வா. Miracle Morning. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு விஷயங்களை டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையே மாறி போகும். ஆமாங்க, நான் படித்த இந்த Miracle Morning அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலேருந்து ஒரு நான் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய ரியல் லைஃப்பில் டெய்லியுமே காலையில் எழுந்திருக்கிறதுக்கு அலாரம் வச்சு தான் எந்திரிப்போம். ஸோ அப்படி அலாரம் வைக்கும்போது ஒன் ஆர் டூ டைம்ஸ் அடித்தா கூட நம்ம ஸ்னோஸ் பண்ணிவிட்டு தூங்க போயிடுவோம். ஒருவேளை நம்ம கஷ்டப்பட்டு உருண்டு பிறண்டு எந்திரிச்சா கூட எந்திரிச்ச முதல் வேலையாக சோசியல் மீடியானான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் இது எல்லாத்தையும் முதல்ல பார்த்துட்டு ஐயோ டைம் ஆயிடுச்சே அப்படின்ட்டு அவசர அவசரமாக ஸ்கூலுக்கோ அல்லது காலேஜுக்கோ நாம் கிளம்பி போயிட்டுருப்போங்க. ஒருவேளை மாற்றி யோசிச்சு பாருங்கள், நம்ம கண்டிப்பாக நாளைக்கு டூர் போகிறோம், அப்படி இல்லைன்னா முக்கியமான ஃபெஸ்டிவல்ஸ் வருது அப்படின்னா நமக்கு அலாரமே வைக்க தேவையில்லைங்க, நாமளே நாம் எந்திரிச்சுப்போம். ஸோ இந்த விஷயம் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தினமும் இது நடந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க தான் த Miracle Morning அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இந்த ஆத்தர் ஒரு ஆறு விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காரு. இந்த ஆறு விஷயங்களை இருபத்தி ஒரு நாட்கள் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையும் சேஞ்ச் ஆகும். இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவோட புகழ்பெற்ற எழுத்தாளரான ஹால் எல்ரோட் அப்படிங்கிறவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. ஸோ இதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஆறு முக்கிய காலை பழக்க வழக்கங்கள் என்னென்ன அப்படின்னா, ஒரு நம்ம மைண்டில் வச்சுக்கிறதுக்காக சேவர்ஸ், இந்த லைஃப் சேவர்ஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த சேவர்ஸ் அப்படிங்கிற வார்த்தை மூலமாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சேவர்ஸில் எஸ் ஃபார் சைலன்ஸ், அமைதியை சொல்லக்கூடியதும், ஏ ஃபார் அஃப்ரிமேஷன், உறுதிமொழி எடுத்துக்கிறதையும் சொல்கிறாங்க. Then V for visualisation. So visualisation அப்படிங்கிறது காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிறத சொல்கிறாரு. So E E for exercise, நம்ம தினமும் உடற்பயிற்சி செய்கிறத சொல்கிறாங்க. ஆர் ஃபார் ரீடிங், புத்தகத்தை ரீட் பண்ணுறதை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. எஸ் ஃபார் ஸ்கிரேப்பிங், ஸ்கிரேப்பிங் அப்படின்னா எழுதுதல் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Okay, silence, S for silence சொல்லியிருக்காங்க. நம்ம தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கிறதையோ நெகட்டிவாக திங்க் பண்ணுறதையோ நம்ம மாற்றிக்கிறதுக்கு நம்மளுடைய டயத்தை சைலன்ஸோடு தொடங்கலாம். ஸோ காலையில் எந்திரிச்சோடனே நம்ம தியானம் பண்ணுறது அல்லது ப்ரேயர் பண்ணுறது மூலியமாக நம்மளுடைய சைலன்ஸோடு நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியுங்க. ஆமாங்க, இன்றைய பொழுது நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நாம் சிந்தனையை ஒவ்வொரு நாளும் தொடங்கிடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தென் அஃப்ரிமேஷன், அஃப்ரிமேஷன் அப்படிங்கிறது உறுதிமொழி. இந்த உலகத்தில் உள்ள சாதனையாளர்கள் அனைவரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். ஸோ நம்ம டெய்லி எந்திரிச்சோடனே தேவையில்லாத விஷயத்தை சிந்திக்கிறதை விட இன்றைய பொழுது நல்லா இருக்கும், இன்றைய நான் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் சக்ஸஸாக அமையும் அப்படிங்கிறத நினச்சிட்டு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். ஸோ நம்ம திங்க் பண்ணுற எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய செயல்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் பாசிட்டிவாக செயல்படுங்க. அடுத்து விஷுவலேஷன். ஸோ விஷுவலேஷன் அப்படிங்கிறது காட்சிப்படுத்தல் சொல்கிறாங்க. ஸோ நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஆல்ரெடி நம்ம சக்ஸஸ் பண்ண மாதிரி நம்ம திங்க் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் கண்டிப்பாக சக்ஸஸாக அமையுங்க. நம்ம எடுத்துக்காட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூலில் ஒரு செமினார் கிளாஸ் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த பயமான உணர்ச்சியை நம்ம போக்குறதுக்காக அந்த செமினார் கிளாஸை நாமளும் அட்டன் பண்ணோம், சக்ஸஸை முடிச்சோன்னு திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரெயின் நமக்காக கோஆப்ரேட் பண்ணி அதே மாதிரி சக்ஸஸாக அமையுங்க. தென் எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே இந்த ஏர்லி மார்னிங் நம்ம பண்ணக்கூடிய உடற்பயிற்சி வந்து நம்மளுடைய பிரெயினை இம்ப்ரூவ் பண்ணும், அதிகமாக ஆக்டிவேட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ டெய்லி நமக்கு பிடிச்சமான சின்ன சின்ன எக்ஸசைஸை டெய்லி நம்ம தொடங்குறதுனால நம்ம லைஃப் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. த மிராக்கல் மார்னிங்கோட ஆத்தர் அடுத்து சொல்லக்கூடிய ரீடிங். ரீடிங் அப்படின்னோடனே நம்ம டெய்லி புத்தகத்தை எந்திரிச்சு படிக்கிறதோ அல்லது நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறதே அவர் சொல்லலைங்க. ஸோ ரீடிங் அப்படிங்கிறது எத்தனையோ சிந்தனையாளர்கள் இந்த உலகத்தில் சாதித்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுடைய புத்தகத்தை வரலாறை எடுத்து படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி படிக்கிறதுனால நம்மளுடைய சிந்தனையும் உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கும், அந்த சிந்தனையாளர்கள் சாதனையாளர்களோட செயல்பாடை ஒட்டி இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்க்ரைப்பிங். லாஸ்ட்டாக சொல்லக்கூடிய இந்த ஸ்க்ரேப்பிங் பார்த்தோன்னா எழுதுதல். எழுதுதல் அப்படின்னோடனே நம்ம டெய்லி ரைட் பண்ணுறத சொல்லாங்க. நேற்று நம்ம சாதனை பண்ணக்கூடிய செயல்களையும் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் எழுதுறத சொல்கிறாங்க. ஸோ இப்படி எழுதி நம்ம செயல்படுறதுனால நம்மளோட லைஃப் சக்ஸஸாக அமையும் அப்படிங்கிறத இந்த ஆத்தர் இந்த புத்தகத்தின் வழியாக சொல்கிறாங்க. ஆமாங்க, நான் சொன்னக்கூடிய இந்த ஆறு விஷயங்களை நம்ம இருபத்தி ஒரு நாட்கள் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் மாறி போகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி சாதிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் நம்ம இந்த விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஆறு விஷயங்கள் இருபத்தி ஒரு நாட்கள். Thank you to all.